Welcome to Jarajit Nethra Baby Names channel.
அகிரா பிரகாசமானவள், நியூமராலஜி எண் ஏழு. அபராஜிதா வெல்ல முடியாதவள், நியூமராலஜி எண் ஆறு. அவந்திகா இளவரசி போன்றவள், நியூமராலஜி எண் மூன்று. அவனிசா பார்வதி தேவி போன்றவள், நியூமராலஜி எண் ஏழு. அவிநாசிகா அழிக்க முடியாதவள், நியூமராலஜி எண் எட்டு. அனன்சா எதிர்பார்ப்புகள் கொண்டவள், நியூமராலஜி எண் மூன்று. அனி அழகான தேவதை போன்றவள், நியூமராலஜி எண் ஏழு. அனுயா மகிழ்ச்சியாக இருப்பவள், நியூமராலஜி எண் ஐந்து. அனுலேகா புத்திசாலியானவள், நியூமராலஜி எண் ஒன்று. அன்சூலா திவ்யமானவள், நியூமராலஜி எண் ஆறு. ஆசினி மின்னல் போன்றவள், நியூமராலஜி எண் மூன்று. ஆதித்யவர்ணா லட்சுமி தேவியின் பெயர், நியூமராலஜி எண் ஆறு. ஆதினா அழகானவள், நியூமராலஜி எண் ஒன்பது. ஆத்மிகா விலையுயர்ந்தவள், நியூமராலஜி எண் ஒன்று. ஆத்ரிகா மலை போன்றவள், நியூமராலஜி எண் மூன்று. ஆயுஷ்மதி நீண்ட ஆயுள் கொண்டவள், நியூமராலஜி எண் ஏழு. ஆராதனா அர்ப்பணிப்பு கொண்டவள், நியூமராலஜி எண் மூன்று. ஆரீத்யா வழிபாடு செய்பவள், நியூமராலஜி எண் இரண்டு. அருதிரா மிருதுவானவள், நியூமராலஜி எண் ஒன்பது. ஆருத்ரா மென்மையானவள், நியூமராலஜி எண் ஐந்து. ஆருத்ரா அமைதியானவள், நியூமராலஜி எண் எட்டு. ஆர்த்திகா ஒளி போன்றவள், நியூமராலஜி எண் எட்டு. ஆர்த்தி நம்பிக்கையானவள், நியூமராலஜி எண் ஐந்து. ஆவிரை ஒரு பூவின் பெயர், நியூமராலஜி எண் நான்கு. ஆஸ்மிதா பெருமை உடையவள், நியூமராலஜி எண் ஆறு. ஆஸ்லேஷா ஒரு நட்சத்திரத்தின் பெயர், நியூமராலஜி எண் எட்டு.
Thank you for watching this video. Please like, share and subscribe.